நான் வந்து இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப் உளுந்து 100 கிராம் இருக்கும். அந்த உளுந்து தான் இப்போ குக்கரில் சேர்த்துக்கிறேன். நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். அப்புறம் நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கர் மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஒரு 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்தால் கரெக்டாக இருக்கும். உளுந்து கூட நம்ம எதுவுமே சேர்க்க தேவையில்லை. வெறும் உளுந்து மட்டும் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மைய வேக வச்சு எடுத்துக்கிறணும். ஆற வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். உளுந்து வந்து வேக வச்ச உளுந்தை அரைச்சி எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நல்லா கொஞ்சம் அடிக்கனமாக இருக்கிற பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் தண்ணி வந்து வேக வச்சதில் தண்ணி இருந்ததுன்னா அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. ஒரு வேளை அந்த தண்ணி இல்லை அப்படின்னா எக்ஸ்ட்ரா நம்ம வந்து தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நமக்கு தேவையான அளவுக்கு கலந்துட்டு நல்லா விஸ்கு வச்சு நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். கட்டி வராது, ஆனாலும் நல்லா கலந்துக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட். வேக வைக்கிறோம், ஆற வைக்கிறோம், அரைக்கிறோம். இந்த மாதிரி தண்ணி நமக்கு எந்த அளவுக்கு தேவைன்னு பார்த்து தண்ணி ஊற்றுறோம். அவ்வளோதான். தண்ணி ஊற்றிட்டு அப்படியே எடுத்து பார்ப்போம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பால் போல் இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு இது கெட்டியாக இருக்குது அப்படின்னு ஒரு ஃபீல் ஆச்சுன்னா மறுபடியும் கொஞ்சம் ஒரு டம்ளர் வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ நமக்கு இது கொதிக்க கொதிக்க கொஞ்சம் ஏன்னா இது வேக வச்சுருக்கோம், அதனால ரொம்ப கெட்டியாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால ஒரு வேளை உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா இனி கொஞ்சம் கூட ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஓகேவா இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். அவ்வளோதான், நான் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு நம்ம உளுந்து எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பில் பார்த்தீங்கன்னா நான் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பட்டி, வெல்லம், இல்லை சுகர், சர்க்கரை இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அது நம்ம விருப்பம்தான். நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்தா கொஞ்சம் நல்லா கலரும் அப்படியே லைட்டாக ஒயிட்டாக இருக்கிறது அப்படியே கொஞ்சம் கலர் வந்து மாறி வரும் பாருங்கள். அவ்வளோதான். இப்போ கலக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம வந்து ஏலக்காயும் சுக்கையும் தட்டி எடுத்துக்கலாம். சுக்கும் ஏலக்காயும் தட்டினதில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தோலெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் எடுத்து போட்டுடலாம். நல்ல பவுட்ரு நைஸாக பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கணும். அவ்வளோதான், பவுட்ரு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து உளுந்து பாலில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா அப்படியே எப்படி பால் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா நாட்டு சக்கரை போட்டதுக்கு அதுக்கும் கலரே சூப்பராக இருக்குது. இப்போ இது கூட ஏலக்காயும் நம்ம சுக்கு தூளையும் சேர்த்துட்டு மறுபடியும் கலந்து விடுவோம். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாதான் அந்த இனிப்போட டேஸ்ட் வந்து கொஞ்சம் தூக்கலாக தெரியும். அதனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஊர் ட்ரெடிஷ்னல் ரெசிபிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஸ்வீட் இனிப்பு போட்டு சேர்க்குறதுக்கெல்லாம் லைட்டாக உப்பு சேர்த்தோம்னா அந்த இனிப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக தெரியும். அதுக்காகவே தான் உப்பு சேர்க்குறது. லைட்டாக சேர்த்துக்கணும். அதுக்காக அளவுக்கு அதிகமாக சேர்த்தோம்னா அந்த உப்போட டேஸ்ட்டும் சர்க்கரையோட டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும், டார்க்காக இருக்க மாதிரி. லைட்டாக சேர்த்தோம்னா அது மாதிரி தெரிஞ்சுக்காது. நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டு வேக விடுவோம் அந்த உளுந்தை.
ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வேக வச்சுட்டோம் பாருங்கள். நல்லா பக்குவத்துக்கும் வந்துருச்சு. ரொம்ப கெட்டியாலாம் இருக்கக்கூடாது. இது போல் தண்ணி நம்ம டீயெல்லாம் பூஸ்ட்டு ஹார்லிக்ஸ்லாம் குடிக்கிறதுக்கு பதில் தான் இதை நம்ம குடிக்குவோம். இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் ஓகேவாக இருக்கும் குடிக்கிறதுக்கு பிள்ளைங்களுக்கு. இப்போ இறக்க போகிறதுக்கு முன்னாடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம கையில் எடுத்தோம்னா இந்த மாதிரி ஒரு கையளவுக்கு இருக்கணும். தேங்காய் துருவல் அப்படியே எடுத்து சேர்த்துருவோம். தேங்காய் துருவலை சேர்த்து ஒரு கலரி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணோம்னா அருமையான ஒரு உளுந்து பால் ரெடி ஆயிருச்சு. இதை டெய்லியும் பிள்ளைங்களுக்கு பூஸ்ட்டு ஹார்லிக்ஸ்லாம் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அதுக்கு பதில் டெய்லி இதை ஒரு கப்பு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பிள்ளைங்க வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அவங்க எலும்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக ஆகும். இதே போல் நீங்களும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பெரியவங்க எல்லாருமே குடிக்கலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தாராளமாக குடிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.